வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது, செகண்ட் ட்ரையல் நம்பர் எட்நூற்றி தொண்ணூறு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result நூற்றி தொண்ணூற்றி ஏழு ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஓகேங்களா, ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றுக்கு நம்ம ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி ஒரு அற்புதமான வெற்றி. இன்றைக்கி போர்டில் விளையாண்ட நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான ப்ரைஸ் நமக்கு கிடைச்சிருக்கும். ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பர் நம்ம கொடுத்ததில் அஞ்சாம் நம்பர் நமக்கு ஏ போர்ட்லேயே வந்து சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. டபுள்ஸில் வந்ததுனால இன்னொரு அஞ்சாம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா அஞ்சாம் நம்பர் தான் நான் வந்து மெயினாக சூஸ் பண்ணி கொடுத்துருந்தேன். ஏன்னா வந்து அஞ்சாம் நம்பர் சான்ஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு மூணு போர்ட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். பண்ண மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பி போர்டில் அற்புதமாக வந்து நான் டார்கெட் பண்ண மாதிரி அஞ்சாம் நம்பர் நம்ம சூப்பராக ஹிட் பண்ணிட்டோம். ஒருவேளை பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் அஞ்சாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் நம்பர்ஸில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து ஏ போர்டில் மூணு ஆறு கொடுத்துருந்தோம், பி போர்டில் வந்து மூணு அஞ்சு கொடுத்துருந்தோம், சி போர்டில் அஞ்சு கொடுத்துருந்தோம், பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் அஞ்சு கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம டார்கெட் பண்ணோம். இன்றைக்கி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று ரிசல்ட்டுக்கு பி போர்டில் அஞ்சாம் நம்பர் நம்ம இருபத்தி நாலு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம டார்கெட் பண்ணியிருந்தோம், கண்டிப்பாக வரும்னு டார்கெட் பண்ணோம். பண்ண மாதிரி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் அஞ்சாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே, சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று இன்றைக்கி டபுள்ஸு முப்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அப்படிங்கிற மாதிரி அஞ்சாம் நம்பர் நிறைய இடத்துல நம்ம மேட்ச் பண்ணியிருக்கிறோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றா வந்துருச்சு. ஸோ ஒன்றாம் நம்பர் வந்தால் எது கூட சேர்ந்து வரும்னா ஒரு மூ மூணு கூட சேர்ந்து வரும் அப்படிங்கிற மாதிரி முப்பத்தி ஒன்று அப்படிங்கிற மாதிரி நான் வச்சுருந்தேன். ஆனால் அஞ்சாம் நம்பர் கூட சேர்ந்து வந்துருச்சு. அதுவும் நமக்கு ஒரு வெற்றி இல்லாமல் போயிடுச்சு. மை டார்கெட்டில் கூட பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து பிசி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்று, நம்ம கொடுத்தது முப்பத்தி ஒன்று, அது ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சுங்கிற மாதிரி நம்ம வந்து மேட்ச் பண்ண நம்பர் கூட வரல. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்முலா ஆல் போர்டு கொடுத்துருந்தோம். மூணாம் நம்பர் அஞ்சாம் நம்பருக்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும்னு நான் சொன்னேன். ஆனால் இன்றைக்கி வந்து ரெண்டு நம்பர் வந்துருச்சு. அதாவது ஒரு நம்பர் ரெண்டாக பிரிஞ்சு நமக்கு டபுள்ஸில் அடிச்சிருக்காங்க. அஞ்சாம் நம்பர் நமக்கு ஏ போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு, பி போர்ட்லேயும் வந்து சூப்பராக வந்து ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து டபுள்ஸ் ஹிட் ஆனதுனால ஒரு அற்புதமான வெற்றி. ஆல் போர்டில் மூணாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் நீங்கள் சூப்பராக வந்து மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று ரிசல்ட்டுக்கு அஞ்சாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு, ஏ போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஒரு அற்புதமான வெற்றி. ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay friends, pharma three digit கொடுத்துருந்தோம். இதில் பார்த்துட்டிங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று result. பிசி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஐம்பத்தி ஒன்று. ஓகேங்களா? ஐம்பத்தி ஒன்றுக்கு நம்ம முப்பத்தி ஒன்று கொடுத்துருந்தோம். இது கொஞ்சம் ஜஸ்ட்டில் போயிடுச்சு. அதே மாதிரி ஐம்பத்தி ஒன்றா கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். நான் மூணாம் நம்பர் மேலே நம்பிக்கை வச்சு வந்து முப்பத்தி ஒன்று கொடுத்துருந்தேன். இங்கே வந்து பார்த்துட்டுனா வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? இதில் வந்து நமக்கு ஐம்பத்தி ஒன்று மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா ப்ளஸ் ஐநூற்றி நாலு ட்ரா பண்ண guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காம அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ, பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தோம்னா ஏ போல் மூணு வந்து ஐம்பத்தி நாலு நாள், ஆறு வந்து இருபத்தெட்டு நாள், ஏழு வந்து பன்னெண்டு நாள், நாலு வந்து பதினோரு நாள் ஆகுது. ஏ போல் ஒரு நாலாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது, ஒரு ஆறாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. பி போல் ஒன்று வந்து பதினாறு நாள், மூணு வந்து நாற்பத்தி ஒரு நாள், ஒன்பது வந்து பத்தொம்பது நாள் ஆகுது. பி போல் ஒரு ஒம்பது நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. சி போல் அஞ்சு வந்து பதினஞ்சு நாள், எட்டு வந்து இருபத்தொரு நாள், ஒன்பது வந்து இருபத்தஞ்சு நாள் ஆகுது. சி போல் ஒம்பது நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்டிங் டார்கெட்டை பொறுத்தவரையும் ஏ போர்டில் ஆறு அல்லது நாலு, பி போர்டில் ஒன்பது மட்டுமே, சி போர்டில் ஒன்பது மட்டுமே. இதுதான் நம்மளோட டார்கெட். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்தரலாம். நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி ஒன்பது அறுபத்தி நாலு, தொண்ணூ தொண்ணூற்றி ஏழு இருபத்தி நாலு நாற்பத்தி மூணு, தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி ஒன்பது முப்பத்தி நாலு, இருபத்தி ஆறு அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி மேட்ச் பண்ணிக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு, தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி ஒன்பது, தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொம்போது, நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு அப்படின்னு எடுத்துக்கிறேன். இங்கே இருக்கிற நம்பர் தான் இம்பார்ட்டன்ட் நம்பரை இங்கே நான் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பார்த்தோம்னா இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்ச நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நாலாம் நம்பரும் அதோட பவர் ஒம்பது நம்பரும் கிடைச்சிருக்கு. ஸோ நம்ம இப்படி தான் மேட்ச் ஆகுது. எப்படி எடுத்தாலும் பவரில் தான் மேட்ச் ஆகுது. அதனால் நாலாம் நம்பரே ஒம்பது நம்பரே நான் கொண்டு வந்துருக்கிறேன். ஸோ உங்கள் guessing எப்படி வருதுன்னு பாருங்கள். என்னோட ஆல் போர்டில் ஃபார்முலாவில் கிடைச்ச நம்பர் இந்த நம்பர் தான். நாலு அல்லது ஒன்பது மாற்றி மாற்றி திரும்ப திரும்ப வருது. உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் guessing மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எனக்கு வந்து அதிகப்படியான கணக்கில் எந்த நம்பர் வருதோ அந்த நம்பர் தான் நான் ஆல் போர்டு நான் ட்ரை பண்ணுவேன். அந்த மாதிரி வந்ததில் நாலு ஒன்பது எனக்கு சான்சஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி தோணுது. இந்த ரெண்டு நாள் ஏதோ ஒரு நம்பராவது உள்ளே வரணும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் guessing வருதான்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏழாம் நம்பர் கிடைச்சிருக்கு, ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்கு. ஏழுக்கு பவர் ரெண்டு, ரெண்டுக்கு பவர் ஏழு அப்படி தான் மேட்ச் ஆயிருக்கு. ஏன்னா பவரில் தான் அவங்க எப்படி வந்து கேம் ஆடுவாங்க. அதனால் பிசியில் நான் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். தில்லுக்கு திட்டு பிசிலேயே கொடுக்குறேன். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிசி பெஸ்ட் போர்டில் ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் நான் கொண்டு வந்துருக்கிறேன். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் guessing இதே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் அறுநூற்றி நாற்பத்தி ஏழு, அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு, அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அறுநூற்றி எழுபத்தி நாலு, அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது, அறுநூற்றி இருபத்தி நாலு, அறுநூற்றி இருபத்தி ஒன்பது, இரநூத்தி நாற்பத்தாறு, இரநூத்தி அறுபத்தி நாலு, இரநூத்தி நாற்பத்தி மூணு, இரநூத்தி முப்பத்தி நாலு, நானூற்றி இருபத்தாறு, நானூற்றி அறுபத்தி ரெண்டு அப்படின்னு எடுத்துக்கிறேன். இதில் ஒரு பிசிஆர் பாஸ் ஆகிற மாதிரி தான் hard work போட்டுருக்கிறேன். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. நம்ம guessing எந்த நம்பர்ஸ் வருதோ அந்த மாதிரி அப்படியே மேட்ச் பண்ணி கொடுத்துருக்குறோம். உங்கள் guessing ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.